குறித்து கனிமொழி தெரிவிக்கும் போது, கடலூரில் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் இரு குழந்தைகள் உயிரிழந்த செய்தியறிந்து அதிர்ச்சியடைந்தேன். இந்த துயர்மிகு வேளையில் அக்குடும்பங்களின் கரம் பற்றி எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளும் விரைந்து நலம் பெற விழைகிறேன். ரயில்வே துறை மீது மத்திய அரசுக்கு இதில் துளியளவும் கவலை இல்லை என கூறியிருந்த நிலையில், இந்த விபத்து நடந்த இடத்தில் அண்டர் பாஸ் எனப்படும் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு தென்னக ரயில்வே ஒப்புதல் அளித்து அதற்கான முழு நிதியையும் தானே தருவதாகவும் மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்துவிட்டது. ஆனால் கடலூர் மாவட்ட கலெக்டர் கடந்த ஒரு வருடமாக இந்த திட்டத்திற்கு அனுமதியே தரவில்லை என்று தென்னக ரயில்வே தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி எம் செந்தமிழ் செல்வன் வெளியிட்ட செய்தியில் தெரிவித்திருக்கிறார். அதன்படி பார்த்தால் இந்த கொடூரத்திற்கு முழுக்க முழுக்க கடலூர் மாவட்ட நிர்வாகம்தான் காரணம் என்றாகிறது. உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின் என்றெல்லாம் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகிற முதல்வர் ஸ்டாலினுக்கு கடல்